அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய சரவணா சூப்பர் ஸ்டோருக்கு தான் நாம வந்திருக்கோம். இன்னைக்கு பொம்மை கட்டியிருக்க சாரீஸ் எல்லாம் பார்த்துடலாம். இந்த பொம்மை கட்டியிருக்கிறது ஒரு ஃபேன்சி சில்க் சாரீ தான். 2867 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. நல்ல கிரீன் கலரில் பிங்க்கில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதே பிங்க்கில் முந்தானையும் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. இவங்க இந்த பொம்மைக்கு மேட்ச் பண்ணி போட்டிருக்கக்கூடிய பிளவுஸ் வந்து 548 ரூபாய். முந்தானை ரொம்பவே அழகாக இருக்கு இல்லையா? நெக்ஸ்ட் சாரீ பார்த்துடலாம். நெக்ஸ்ட் சாரியும் ஒரு ஃபேன்சி சாரீ தான். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்கக்கூடிய ஒரு சாரீ. 3397 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. நெக்ஸ்ட் பொம்மை கட்டியிருக்க இந்த சில்க் சாரீ 2499 ரூபாய். அழகான பெர்பிள் கலருக்கு கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பொம்மை கட்டியிருக்க இந்த சாரீ 2775 ரூபாய். இந்த பிளவுஸ் ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸ்லீவ்லெஸ் பிளவுஸாக போட்டிருக்காங்க. இந்த பொம்மை கட்டியிருக்க சாரீ ஒரு எலைட் ஃபேன்சி சாரின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? அந்த மாதிரி சாரீ தான் இதுவும். ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வச்ச சாரீ 3328 ரூபாய். இந்த பிளவுசஸ் எல்லாமே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது, ரெடிமேட் பிளவுஸ் செக்ஷனில். இந்த பொம்மை போட்டிருக்க பிளவுஸ் பாருங்க, ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. பட் இதுக்கு எனக்கு ப்ரைஸ் தெரியல. இந்த பிளவுஸ் பாருங்க, இந்த பிளவுஸோட ரேட்டு 975 ரூபாய். ஸோ ஃபஸ்ட்டு இந்த welcome கேர்ள்ஸாக இருக்கக்கூடிய இந்த பொம்மையெல்லாம் பார்த்துட்டு உள்ளே போனால் அழகாக ஒரு மஞ்சள் கலர் சாரீ கட்டியிருந்தது இந்த பொம்மை. இந்த சாரியோட ரேட்டு 458 ரூபாய். சாரீ ரொம்பவே சாஃப்டாக இருந்தது, மெட்டீரியல் ஒரு சில்க் மெட்டீரியலாக இருந்தது. சாரீ பிளைனாக இருக்கிறதுனால கான்ட்ராஸ்டாக ஒரு மெரூன் கலரை மேட்ச் பண்ணி ப்ளவுஸ் போட்டிருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ரெட் கலர் சாரீ 1140 ரூபாய். இதுவுமே கோல்டன் கலர் அந்த ஜரி அந்த டிசைன் மட்டும்தான் இருந்தது, எம்ப்ராய்டரி டிசைன். அதனால கான்ட்ராஸ்டாக ஒரு கிரீன் கலர் பிளவுஸை மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த சாரீ பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகான கலர், ரொம்ப ரேர் கலரும் கூட. 938 ரூபாய். இந்த குட்டி குட்டி ஸ்டோன் வச்சிருக்கக்கூடிய இந்த சாரீ. இதுக்குமே அவங்க மேட்ச் பண்ணி போட்டிருக்க பிளவுஸ் ரொம்ப அழகாக இருக்குது, சிமெண்ட் கலரில். ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்கக்கூடிய இந்த பிளவுஸ் வந்து 450 ரூபாய்க்கே கிடைக்குது. நல்லா ஹெவியாக இருக்கக்கூடிய இந்த சவுத் ஃபேன்சி சாரீ இருக்கும் இல்லையா, சில்க் சாரீ 1110 ரூபாய். கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியில் ஃபுல்லாக ஒரு சில்வர் ஜெரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே கோல்டன் ஜெரியும் சில்வர் ஜெரியும் மிக்ஸ் ஆன மாதிரி ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் அதே கலர் தான், பட் ப்ரைஸ் தான் வேறு. 1405 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு.
நெக்ஸ்ட் இருக்கிறது ஒரு அழகான க்ரீன் கலர் சாரீ, ஒரு ஃபேன்சி சாரீ தான். ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருந்தது. 675 ருபீஸ் இந்த சாரியோட ரேட்டு. நெக்ஸ்ட் இருக்கிறது ஒரு new arrival Dola silk saree, 1350 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. டிஜிட்டல் பிரிண்டோடு இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான். இது வந்து ஒரு செட்டிநாடு காட்டன் சாரீ. அந்த செட்டிநாட்டு கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சுற்றி கட்டுவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த பொம்மைக்கு கட்டியிருக்காங்க. இந்த சாரீ 1150 ரூபாய். இந்த பொம்மை கட்டியிருக்கிறது ஒரு டிஷ்யூவில் செக்டு சாரீ, 718 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. அந்த செக்டுக்குள்ளேயே ஒரு எம்ப்ராய்டரி டிசைனிங்கும் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு ஜரி செக்டு. நெக்ஸ்ட் பொம்மை கட்டியிருக்கிறது ஒரு அழகான செக்டு பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு சுங்குடி காட்டன் சாரீ, 783 ரூபாய். மதுரையில் இந்த டைப் சுங்குடி காட்டன் சாரீ ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். இந்த சாரீ நம்ம ஏற்கனவே இதுக்கு தனி வீடியோ போட்டிருக்கோம். நியூ அரைவல் சாரீ இது. 970,000 ருபீஸ் அந்த ரேஞ்சிலே வரக்கூடிய ஒரு சாரீ தான் இது. ஒரு ஃபேன்சி சில்க் சாரிலே லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய சாரீஸ் இதெல்லாம். இந்த பொம்மை கட்டியிருக்க ப்ளூ கலர் சாரீக்கும் ரேட் தெரியல. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த பொம்மை கட்டியிருக்கிற மஞ்சளில் க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துக்கக்கூடிய இந்த சாரியோட ரேட்டு 2155. இது ஒரு டசர் சில்க் சாரின்னு நினைக்கிறேன். இந்த சாரியோட ரேட்டு 8000க்கு மேலே பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது, சரியாக ஞாபகம் இல்லை. இந்த சாரியை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த சாரியும் பாருங்கள், ஒரு சில்வர் ஜெரி ஒர்க்கோடு இருக்குது இந்த பொம்மை கட்டியிருக்க சாரீ. இந்த சாரீ ஆஃபர் ப்ரைஸில் இருந்தது. 1595 ரூபாய் சாரீ இன்னைக்கு 995க்கு கிடைக்குது. சாரியோட அந்த கான்ட்ராஸ்ட் பார்டர், அது உள்ள உள்ள டிசைன் எல்லாமே சூப்பராக இருந்தது. இந்த சாரீ ஒரு பிளைன் சாரீ கிடையாது, இது வந்து ஒரு டிஷ்யூ டைப் சாரீ. ஃபுல்லாக கோல்டன் ஜெரியோடு இருக்கக்கூடிய சாரீ. சாரீ ஃபுல்லாக அதே எல்லோ கோல்டன் ஜெரி. 1595 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. அதுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணியிருக்காங்க. இந்த சாரீ 4193 ரூபாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம ஒரு லைக்கை போடுங்க. இந்த பொம்மை கட்டியிருக்கிறது 5821 ரூபாய். இந்த பிளாக் கலர் சாரீ ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது, பட் ரேட் தெரியல. Thanks for வாட்சிங்.